ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நான் வந்து வீட்டை விட்டு போக போகிறேன். எங்கே போக போகிறேன், என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. எங்கேனாலும் நான் சேஃபாக இருப்பேன். யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. என் பிள்ளையும் நான் சேஃபாக வச்சுக்குவேன். எங்கேயாச்சும் இருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோ போடுவேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க என்னை பற்றி, என்னடா இப்படி இந்த அக்கா சொல்கிறாங்கன்னு. ஏன்னா நேற்று நைட்டு ஃபுல்லாக ஒரே ஒரு ஆட்டம்தான், நம்மளால் முடியாது. யாராச்சும் ஒருத்தங்க வந்து எங்கேயாச்சும் ஒரு வீடு இருந்தால் சொல்லுங்கள் கமெண்டில். இங்கே பாருங்க, உங்கள் வர்ஷா பொண்ணு இங்கே இருக்காங்க. சொல்லு, அப்பா ரொம்ப திட்டுறாங்க, அப்பா திட்டுறாரு தானே? ம் ஆ பாரு சொல்கிறாங்க பாருங்க. என்னடா இந்த அக்கா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஜோஸ்பின்னு ஒருத்தங்க, ஜோஸ்பின் பிளாக்ஸ்னு ஒருத்தங்க வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே, அவங்க நான் நான் என்னோடய சப்ஸ்கிரைபர் தான் அப்படின்னு. அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், வீடு பார்த்து தரேன், வீடு நல்லா நிறைய இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. பாப்பாவுக்கு வேற கை இப்படி இருக்கா, அவளுக்கு வேற ஆஸ்பத்திரிக்கு போகணும். ஆஸ்பத்திரிக்கு போகணும். அஞ்சு நாள் கழித்து வர சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் இவன்கிட்ட போராடிட்டு இவன் அசைப்பான் வாங்குவான். நம்ம எதுவும் சொல்லாமல் இருக்கணும். இவனை பொறுத்தவரை பாப்பாவை நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம வாய் திறக்கக்கூடாது. அப்படி வாயை திறந்துட்டா உனக்கு பிடிக்கலன்னா வெளியே போய்க்கடி தே அப்படின்னு சொல்லிடுவான். அதுதான் அதுதான் ஃபைனல் இவங்கிட்ட. நான் அப்படி தான் பண்ணுவேன், உனக்கு பிடிக்கலையா நீ போய்க்கோ அப்படின்னு தான் சொல்லுவான். அதனால் சரி, அவன் இங்கே இருந்தால் ஒப்பேறாது, எங்கேனாலும் நம்ம பிள்ளைய வச்சு நம்ம பார்த்துக்கலாம். அவளுக்கு கை சரியாகிற வரைக்கும் நான் வந்து இங்கேருந்து போக முடியாது. அதனால் நான் இங்கனக்குள்ளே எங்கேயாச்சும் நான் இருப்பேன். சேஃபான இடத்துல தான் நான் இருப்பேன். ஆனால் யாரும் என்னை தப்பாக நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னால் முடியல ஆயிரம் வார்த்தைகள் கேட்க.